ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இப்போதெல்லாம் நல்ல சுகாதாரமான உணவுகளை தேடி மக்கள் வருகிறார்கள். எந்த உணவு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குதோ அந்த உணவை தேடி எடுத்து சாப்பிடுவதில் அதிக விருப்பமாக இருக்கிறார்கள். இப்படி மக்கள் அதிகம் விரும்பக்கூடிய பால் மற்றும் பால் பொருட்களுக்கு மாற்றாக வேறு வழிகளை சமீபத்தில் தீவிரமாக மக்கள் தேடி வருகிறார்கள். எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு அவசியமான கால்சியத்தின் முதன்மை ஆதாரமாக பால் இருப்பதால தாவர அடிப்படையிலான பாலை மக்கள் பலரும் தேர்ந்தெடுக்கிறார்கள். இப்படி பாலுக்கு மாற்றான ஒன்றுதான் பாதாம் பால். பாதாம் பருப்பை அரைத்து அதிலிருந்து இந்த பாதாம் பால் எடுக்கப்படுகிறது. நம்ம உடலுக்கு தேவையான கால்சியம் என்பது வலுவான எலும்புகள் மற்றும் பற்களின் கட்டுமான தொகுதி. எலும்பு அடர்த்தியை பராமரிக்க இது முக்கியம். குறிப்பா வயதாகும் பொழுது போதுமான கால்சியம் இல்லாமல் நம்ம உடல்கள் அதை நம்ம எலும்புகளிலிருந்து எடுக்க தொடங்குது. இது ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்குது. கால்சியம் தனியா வேலை செய்யாது. இது உடலால் திறம்பட உறிஞ்சப்பட்டு பயன்படுத்த வைட்டமின் டி, மெக்னீசியம், பாஸ்பரஸ் போன்ற ஊட்டச்சத்துக்களின் துணை தேவைப்படுது. இங்கதான் இந்த பாதாம் பால் முக்கியத்துவம் பெறுது. இது ஒரு கால்சியம் மூலமாக மட்டுமல்லாம ஒரு ஊட்டச்சத்து சக்தி மையமா இருந்து வருது. பாதாம் பால்ல இயற்கையாகவே கலோரிகள் குறைவாகவும் லாக்டோஸ், கொழுப்பு மற்றும் நிறைவுற்ற கொழுப்பு குறைவாகவும் காணப்படுது. வணிக ரீதியாக விற்கப்படக்கூடிய பாதாம் பால் கால்சியம் மற்றும் வைட்டமின் டியால் செறிவூட்டப்படுது. இது எலும்புகளுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது. பாதாம் பாலில் மெக்னீசியம் என்ற கனிமம் உள்ளது. இது எலும்புகளை வலுப்படுத்த கால்சியத்தோடு இணைந்து செயல்படுது. பாதாம் பருப்புல வைட்டமின் இ நிரம்பி காணப்படுது. இது எலும்பு செல்களை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து பாதுகாக்கும் சக்தி வாய்ந்த ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். பாதாம் பால் போன்ற ஆக்சிஜனேற்ற நிறைந்த உணவுகளை உங்க உணவுல சேர்த்து கொண்டு வரும் பொழுது இது எலும்பு அடர்த்தியை பாதுகாக்க உதவும். எலும்பு ஆரோக்கியத்திற்கு பாஸ்பரஸ் அவசியம் என்றாலும் இது கால்சியம் உறிஞ்சுதலை சீர்குலைப்பதன் மூலமாக எலும்புகளை பலவீனப்படுத்தும். பாதாம் பால்ல சீரான பாஸ்பரஸ் உள்ளடக்கம் உள்ளது. இது எலும்புகளை பராமரிக்க முக்கிய தேர்வா அமையுது. இறைச்சி, பால், பதப்படுத்தப்பட்ட தின்பண்டங்கள் போன்ற அமிலம் அதிகம் இருக்கக்கூடிய உணவுகள் உங்க இரத்த ஓட்டத்தில் உள்ள அமிலத்தை நடுநிலையாக்க உங்க எலும்புகளிலிருந்து கால்சியத்தை வெளியேற்றும். ஆனா பாதாம் பால் கார விளைவை கொண்டிருக்கு. இது சீரான பிஹெச் அளவை பராமரிக்க உதவும். எலும்புகளிலிருந்து கால்சியம் குறைவதை தடுத்து எலும்புகளை பாதுகாக்க உதவும். செறிவூட்டப்பட்ட பாதாம் பால்ல விலங்குகளிலிருந்து கிடைக்கக்கூடிய பாலுக்கு ஈடான கால்சியம் உள்ளது. பாதாம் பாலை விற்பனை செய்யும் பொழுது வைட்டமின் டி சேர்த்து செறிவூட்டப்பட்டு விற்பனை செய்யப்படுது. பாதாம் பால்ல கலோரிகள் குறைவாக இருப்பதால உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த தேர்வா அமையுது.